வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். பொங்கலுக்கு தமிழக அரசு வழங்கும் ரூபாய் மூணாயிரம், இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் இரண்டு வாரங்களில் வர இருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூணாயிரம் ரொக்க பண உதவி வழங்க தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் மக்கள் எதிர்பார்ப்பும் ஏற்ப வெளியாகியுள்ள ரூபாய் மூணாயிரம் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசில் உணவுப் பொருட்கள் மட்டுமே வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டில் ரூபாய் மூணாயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் அறிவித்துள்ளார். தமிழக அரசு வெளியிட்ட அரசாணையின்படி பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. இதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு ஆகியவை இடம்பெறும். இந்த தொகுப்புடன் ரூபாய் மூணாயிரம் பணம் சேர்ப்பதன் மூலம் குடும்பங்களின் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி எட்டாம் தேதியன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளார். ரேஷன் கடைகளின் டோக்கன் முறையில் விநியோகம் தொடங்கி ஜனவரி பதினாலாம் தேதி வரை முழுமையான நிறைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கடையிலும் நாளுக்கு நானூறு அட்டைதாரர்களுக்கு மட்டுமே விநியோகம் செயல்படும். தேவையில்லாமல் ஏற்படும் கூட்டல் நெரிசல்களை தவிர்க்க இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திமுக ஆட்சியில் ரூபாய் ஆயிரம் பண உதவி வழங்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சில நிதி காரணங்களால் பணம் இல்லாததால் பரிசு தொகுப்பு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிமுக அரசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கியது. இப்போது திமுக அரசு மூணாயிரம் வழங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிதி அழுத்தம் இருந்த போதிலும் பொதுமக்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ரூபாய் மூணாயிரம் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி ரூபாய் ஐந்தாயிரம் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் அரசு ரூபாய் மூணாயிரம் வழங்கியிருக்கிறது. இதில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பயனாளிகள் ஆவார். அவர் அரிசி ஊழியர்கள் மற்றும் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் போது தொடர்பான அறிவிப்பு இல்லை. மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகள் மூலம் இந்த பொங்கல் பரிசு விநியோகம் நடைபெறும். இதன் மூலம் ஏழை எளிய குடும்பங்கள் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் ஜனவரி பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை மூன்று நாட்கள் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட இந்த மூன்றாயிரம் பொதுமக்களுக்கு சிறந்த ஒரு தொகையாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.